சரி உறவுகளே, நான் குட்டி
நான் டென்சிகா.
எங்க நிற்கிறோம்டா, எங்களை வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்குமா கணக்க சொல்லுவோம்னு யோசிச்சிருப்பேன். நான் கணக்க சொல்லல, சுருக்கமாக தான் சொல்லிக்க எங்களை வீட்டை நிற்கிறோம். வேண்டாம் நெடுகள் நாங்கள் சொல்கிறோம் தானே வளமையாகவே யாழ்ப்பாணம் கீரிமலை யாழ்ப்பாணம் கீரிமலைன்னு, அதால அதை கட் பண்ணாங்க. இன்றைக்கு அதோட நாங்கள் சமையல் வீடியோவும் இல்லை, சின்னதாக ஒரு சோற்று ஐட்டம் தான். அது சமையல்னு சொல்ல இயலாது, அதுவும் கிட்டத்தட்ட சமையல் மாதிரி தானே. என்ன அதுதான், அது கிட்டத்தட்ட சமையல் மாதிரி தான்.
அதுதான்
அப்போ மழை தானே, இப்போ நாங்கள் வெளியில போக இயலாத பட்சத்தில், அதாவது மழைக்க வீட்டுக்கு இருக்க ஏதாவது ஒன்று வாய்க்க போட்டு அரைக்கணும் தான் தோணும் எல்லாருக்கும்.
அதோட சொல்லுங்க, மழை பெய்து மழைக்கு விழுந்து போனான்னு சொல்லுங்க.
ஆளும் மழை மழை பெய்தது ஆள் வெளியில போறது தானே
ஓ, வெளியில போக நாங்க பழக்கப்பட்டு விழுந்தே போனேன்.
பொழுது வச்சுதான். அப்ப இன்றைக்கு ஆள் சாப்பிட வேண்டியதா சாப்பிட கிடக்கு கொண்டு வைக்க ஒன்றும் இல்லையா, பிஸ்கெட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, சாப்பிட்றதுக்கு எல்லாம் முடிஞ்சது வீட்டை கிடந்ததுல. அப்போ இன்றைக்கு நாங்கள் ஏதாவது செய்து சாப்பிடுவோம் கேட்க தான் ஆள் தான் சொல்லிச்சது. இன்றைக்கு நாங்கள் கச்சான் படுத்து சாப்பிடுவோம், அதையும் வீடியோவாக போட்டு விடுவோம். மக்களும் பார்க்கணுமே, என்ன மழை நேரம் எல்லாரும் செய்து சாப்பிடணும் தானேண்டா.
ஓ, உங்களுக்கு சேர்ந்து சாப்பிட ஆட்கள் இல்ல பக்கத்துல. சரக்குட்டியும் டியூசனுக்கு போட்டேன். அப்ப இன்றைக்கு நானும் குட்டியும் தான் நிக்கிறோம்.
உண்மைதான், நாங்கள் ரெண்டு பேரும் தான் நிற்கிறோம் இன்றைக்கு. அதோட வெளியில மழை பெய்து எல்லா இடமும் பழுக்குது. அது எங்கட இடம் வந்து வந்து செம்பாட்டு மண் தான். என்னடா இஞ்சால வயல் பூமிகள் எல்லாம். அப்போ அந்த மண் தன்மையால மழை பெய்தா இஞ்சால வழுக்க விடாங்க. அதோட மண்ணு மாத்திரம் இல்லை, மலை மலையா கல்லு கிடக்கு, அதுல பேரே கீரி மலை.
நடக்கவும் இல்லை இயலாது, செருப்பெல்லாம் அப்படி ஒட்டும் மண்.
அதுதான்
மழை நேரங்கள்ல நடக்கவே செருப்பே அறுந்து போடும்.
அதான் இப்போ அதோட நானும் கடைக்கு போகல இன்றைக்கு.
அப்படி
வா தான் போய் ஊர்க்கடையில கச்சான் வெடி கொண்டு வந்தவா. இன்றைக்கு அந்த கச்சானை தான் வறுத்து சாப்பிட போறோமே. பாட்டி வாட்டைக்கு மழை தானே சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம்.
வறுத்து சாப்பிடுவோம்.
அது இந்த நேரம் அது கிடக்கும், போட்டு வச்சுட்டா போத்துல கிடக்கும்.
மழை நேரங்கள்ல கொஞ்சம் மே கொஞ்சம் மாட்டோம் தான் நல்லா ஆடிக்கொண்டிருக்கணும்.
அதுதான்.
அப்ப அதுக்காக நாங்க இன்றைக்கு கச்சான வறுத்து சாப்பிடுவோம்.
சரி, நாங்கள் அப்போ கச்சான் வறுக்கிற வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி கச்சான் வறுக்கிறதுக்கு மண் வேணும் கட்டாயம். இந்த மண் மண்ணால தான் இப்போ நாங்கள் போக போகிறோம்.
மண்ணு
வாங்க போய் பார்ப்போம்.
உறவுல பாருங்கோ, மழைக்காக எங்கட வீட்டை செம்பருத்தம்பூ அடுக்கு செம்பருத்தை ரோஸ் கலர்ல பூத்துருக்கு. இங்க பாருங்க என்ன அழகா இருக்குன்னு. இந்த பாத்தீங்களோ, மூன்று பூத்தான் பூத்திருக்கு. இங்க இதுக்குள்ளே மூன்று பூத்திருக்கு. இங்க பாத்தீங்களோ,
இதுகளுக்கு நாங்கள் தண்ணி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு கிழமை எப்படியும் தண்ணி அடிக்க தேவையில்லை. என்ன பிரச்சனை, மழை நல்ல மழை தானே, கடும் மழை தான் பெய்தாது இன்றைக்கு. இன்றைக்கு பெருசாக நான் தண்ணி ஊற்ற தேவையில்லை.
இங்க பாருங்க, பக்கத்துல கருவேப்பிலை கண்டு நிக்குது. நல்லா வாசம் கருவேப்பிலை கண்டு.
நாங்கள் அடிக்கடி உங்களை சொல்கிறோம், நாங்களா எங்களை விட்டு தான் கருவேப்பிலை ஆயிரம் நாள், எங்களை விட்டு கருவேப்பிலை வேற கருவேப்பிலை கண்ட
அந்த செம்பரத்தை என் காட்டுங்க, நிறைய பூ பூத்து நிக்குது.
பாருங்க, எல்லாம் பூ மரங்கள், மரங்கள்லாம் வீடு ஃபுல்லா. சரி, அப்படியே பார்த்து கொண்டு வரட்டும். நாங்கள் நீ என்ன மண்ணால போவோமே.
ஓ,
ரைட், அப்போ வாங்க மண்ணால போவோம்.
எல்லாம் இதுல தென்னம்பிள்ளை அது காய்க்க வலிக்கிட்டு தானே. இங்க ஒரு தென்னம்பிள்ளை தரைச்சா கூட ஜெயில் தான் எல்லாருக்கும் இங்க இலங்கையில.
இங்க பாருங்க எவ்வளவு எக்ஸோரா
எல்லாம் பூ மரங்கள் தான், முழுக்க பூ மரங்கள் தான். இது
பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு எக்ஸோரா. அஞ்சு பாருங்க. இது வந்து என்ன பூ சொல்லுங்க பாப்போம். நித்தியாலியானி.
நித்திய கல்யாணி.
இது வந்து அந்த கண் வருத்தங்களுக்கெல்லாம் ஊற விட்டுட்டு கழுவுறது கண் வருத்தத்துக்கு.
சரி, அப்ப நாங்க நீ என்ன மண்ணால போமே
ஓ மண்ணல்ல பூ. இங்க பாருங்க இந்த எக்ஸோரா, இங்க பாருங்க இந்த எக்ஸோரா பழம் இருக்குல்லோ, இது சாப்பிடலாம். இங்க பாருங்க நல்லா இருக்கு, நல்ல டேஸ்டா இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அதான் சொன்ன மழை நேரம் ஏதாவது சாப்பிடத்தான் தோணும். பாருங்க, இதை கண்ணோட பிடுங்கி சாப்பிட வேண்டாம்.
பாருங்க மழை பெய்த உடனே இந்த ஜெகஜோதிக்கா பூக்கண்டெல்லாம் நிக்குதுன்னு பாத்துங்க. கொஞ்சம் பாருங்க பூக்கண்டுக்கா கொய்யா கண்ணும் வந்து இருக்குது.
அவன் ஏன் அந்த கிண்ணத்தோட நிக்கிறான்னா அந்த கிண்ணத்துக்கு தான் கச்சான் வர்க்கத்துக்கு மண் அள்ள போறான்.
மண்ணெல்லாம் போறோம். அதுவும்
மண் அள்ளுறதுக்கு ஆள் வெளியில வந்துட்டுது.
பாருங்க எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு நாங்கள் அந்தோனியார் வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க அந்தோனியாரை பாத்தீங்களோ?
கதவை தூரம் அவன் கும்பிடட்டும், பாக்குற கும்பிடணும் இல்லை.
இங்க பாருங்க.
ரைட், பாருங்க வந்தோன்னு யார. சரி, அப்ப நாங்க மண் அள்ளுவோம்.
ஓ மண்ணள்ளுவோம்.
சரி பாருங்க, ஒரு வழியா நடுவில் மாவா சொல்லுவாள், மண்ணாடையில மூட்டை பக்கம் தெரியுது. ஆட்டியம் வீட்டு காணிக்கான் அந்த பண்ணாடை எடுக்கிறாங்க. எங்க வீட்டு பக்கத்துல காணிதான். அதாவது வந்து அடைப்பு ஒன்றும் இல்லை, வேலி ஒன்றும் இல்லை. அந்த காணிக்கார் கன தூரத்துல இருக்கிறது. இது எந்த நேரம் ஓப்பனாக தான் இருக்கிறது. அதுல இந்த விழுகிறத பார்க்குறோம் போச்சு.
அதோட அவையும் சொன்னவதான் நம்ம எல்லாம் பொறுக்குங்கோ நீங்கள்னு சொன்னவ.
ஓ, அது எங்களை இப்போ எங்களை நாங்கள் பக்கத்து வீடுன்றபடியா அப்போ வந்து எங்களை சொன்னேன், அதுக்கு விழுகிறதுல நீங்கள் எடுங்க பிரச்சனை இல்லை. யாராவது உள்ளுக்கு வந்து பனையில கை வச்சா சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கணும். சரி, இது வந்து அவன் அன்றாண்ட காணிக்காம போகிறா, மண் எடுக்கத்தான் போய் கொண்டிருக்கிறான்.
மண்ணும் விலை இப்ப அதோட.
ஓ, ஒரு டிப்பர் மண் ஒரு லட்சம் ரூபா போகுது. மண் எடுக்க அவாயம் பாப்பினம் வீடியோ அவைக்குன்னு சொல்றோம். கணக்கு எடுக்கல ஒரு கொஞ்சம் தான் எடுக்க போறோம். பாருங்க, மண் அள்ள போறா. கொஞ்சம் மண்ணு முட்டை ஈரம் தான் இவ்வளவு மாதிரி காய வைக்கணும் மரத்தன்.
ஓ
ரைட், ஆள் அள்ளி கொண்டு வருது.
இந்த சரங்குட்டி இந்த பந்தங்க இருக்கண்டு, இந்த பந்தத்தான் ஒரு காணையில காலையில இருந்து தாடினது.
ஆ ரைட்,
சரி சரி வந்தபடியா இங்க பாருங்க மண்ணு மல்லி சரங்குட்டி இந்த பந்தம் எடுத்ததாச்சுது.
சரி, அப்ப நாங்க இனி போய் கஜான் வர்ற போவேன் என்ன.
ஓ சரி உறவுகளே வீடியோக்கு வந்துட்டோம்.
சரி, நாங்கள் கஜான் வர்ற
நாங்கள் கச்சான் மறக்கிறதுக்கு நாங்கள் முதல் அடுப்பை மூட்டுவோம்.
உறவுல இங்க வேறங்கோ அடுப்பு மூட்டியாச்சு. நாங்கள் இங்க வேறங்கோ சட்டிக்கு மண்ணெல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். மண் கீட்டு ஆகணும் இனி. இரண்டா ஈர மண், ஏற்கனவே ஈர மண் தான். அப்போ கொஞ்சம் மண் கீட்டு ஆகுது. குட்டி என்ன மண்ணும் பறக்கணுமோ?
மண் கொஞ்சம் காஞ்சா தானே அது கச்சான் போட்டு வந்துடலாம். இல்லாட்டி கச்சான் கச்சான் நாசமா இல்லை போடும்.
அதுதான் இங்க பாருங்க,
ஆ பாருங்க தண்ணி.
காஞ்சா மண் காஞ்சா தான் வறுக்கலாம் கச்சான். சரி, நாங்கள் அரை கிலோ கச்சான் தானே எடுத்து வச்சிருக்கிறோம்.
சரி, அப்ப கொஞ்சம் மண் காயட்டுமே என்ன?
ஓ இங்க பாருங்க, மண் என்னென்ன காஞ்சிட்டு கச்சானை போட்டு வறுப்போம். நல்ல பெரிய முத்து கச்சான் போல இருக்கு.
பெரிய முத்து கச்சான் தான், ஊருக்கே நல்ல கச்சான் தான் விற்கிறா.
ஓ நான் பார்த்து தான் பண்ணி கொண்டு வந்தேன் நான்.
கச்சானும் பார்த்து வேண்ட தெரியும் என்ன, என்ன சாப்பிட்றது தானே பார்க்கலாம்.
ஓ கடைக்காரர் சொன்னா பெரிய முத்து கச்சான் தான் கொண்டு போட்டுமா, பயப்பட தேவையில்லையே. கச்சானை போட்டுட்டு நல்லா கிளறணும். கிளறாம விட்டா எரிஞ்சல்ல போடும்.
என்ன இப்படி ஒரே கிளறி கொண்டே இருக்கணுமே என்ன கச்சான்.
ஓ இல்லாட்டுன்னா எரிஞ்சு போடும்.
இப்ப விளங்கு உங்களுக்கு கச்சான் கோயில்களில் வச்சு விற்கிறதுல கஷ்டம்.
உண்மையா தான், பாவங்கள் தான். அதனால பெரிய சட்டியும் இருக்கும், பெரிய அடுப்பும் இருக்கும். அவ சும்மா என்ன ஆட்ட ஆட்டுவின வச்சு.
அப்படி கீட்டு அது பெரிய அடப்பு பெரிய சட்டி எவ்வளோ கீட்டு ஆகுது.
ஆனா கைகள் எல்லாம் தானே, பாவங்கள் தானே.
ம்
அதுக்குள்ள கச்சான் பண்ற போறோம் நாங்களும் இவ்வளவு கதைகள் கேட்போம்.
அதான் உடைச்சி சாப்பிட்ற பேர்ல அங்க ஒரு பை கச்சான் முடிஞ்சிடும்.
நீங்க இவ்வளவு சொல்லுங்க, கச்சான் வேண்ட போயக்கியே உடைச்சு கடையில சாப்பிடுறோம் இல்லையோ?
நாங்களும் சாப்பிட்றோம், அதுதான் சொல்றேன், சாப்பிடக்க ஒரு பை முடிஞ்சிடும்.
ஆஹ் நான் பச்சை கச்சானே உடைச்சு தான் கடையில வேண்டி சாப்பிடாம சிரிக்கினேன். உறவுல இஞ்சி பாருங்கோ, கச்சான் வரப்பட்டுட்டது. ஒற்றை கச்சான்கள் கொஞ்சம் மெருகிதான் இருக்கிறது. கச்சான் வரப்பட்டுட்டது. நாங்கள் இறக்குவோம்.
சரி, அப்ப நாங்க சாப்பிடவா அப்பவே என்ன?
நாங்கள் இங்க எப்படி இதுக்குள்ள போடுவோம். இங்க வரும்.
ஆஹ் மண்ணை தவட்டி கச்சான தெரிஞ்சா போடுவோம்.
ஓ
ஆய்
சாப்பிடுங்க பார்ப்போம். மெரினா
சரி உறவுகளே, நாங்கள் இனி கச்சான் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம். இந்தாங்க சாப்பிடுவோம். கச்சான்
இதுல இருந்து நாங்கள் கச்சான் உடைக்க கோயில் ஞாபகம் தான் பெறுது. எந்த கோயிலுக்கு போனாலும் முதல்ல நாங்கள் அம்மாக்களோட போய்க்க ஒரு பேக் கொண்டு போவோம். எந்த கோயிலுக்கு போறோம்னாலும் ஏன்னா நாங்கள் போட்டுட்டு இருக்கிறதுக்காண்டி எல்லாரும் போட்டுட்டு ஒன்றா இருந்தால் கச்சான் வச்சு சாப்பிடுவோம்.
இங்க பாருங்க,
போக முன்னாலேயே போடுவோம்.
நல்ல டேஸ்டா இருக்கு கொஞ்சம், நல்ல டேஸ்ட் கொஞ்சம்.
தரமாக மறுபட்டு இருக்க மழை நேரங்களில் நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு வறுத்து கொடுக்கலாம். அதோட பாவங்கள்லாம் எல்லாம் சாப்பிடத்தானே வேணும். எங்களுக்கே எப்படி ஆசையா இருக்குன்னா சின்ன பிள்ளைகளுக்கு இன்னும் ஆசையா இருக்குன்னு சாப்பிடணும். இப்ப எங்களை உசுறு வருவார் கொஞ்சத்தால இரவு தான் எப்படி வருவார் நினைக்கிறேன். நாலு வரண்டே கஞ்சானோடான் இருக்கு உள்ள. என்ன ஒண்ணு மயக்க மாட்டீங்களா நீங்க?
கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், தான் கதைக்க போறேன்.
சரி உறவுகளே, நீங்களும் உங்களோட பிள்ளைகளோட சேர்ந்து சாப்பிடுங்க.
உங்களோட ஆதரவு உங்களுக்கு கட்டாயம் வேணும். சரி உறவுகளே, நாங்களும் தொடர்ந்து கச்சான சாப்பிட்டு கொண்டு இருக்காம மற்றதை குட்டி சொல்லுங்க.
சரி உறவுகளே, இந்த வீடியோ பற்றிய கொமெண்ட்டை நீங்க கொமெண்ட்ல சொல்லுங்க. கொமெண்ட்ல சொல்றதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்படி கச்சான் மாதிரி வந்து சேரும். சரி உறவுகளே, இன்னும் ஒரு புதிய வீடியோல சந்திப்போம்.
பாய்.
பாய்.